கரூரில் தவெக கட்சியுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பரப்புரை செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட்ட நெரிசலில், அளவுக்கு அதிகமான கூட்டம், கூட்ட நெரிசலில் இது வரைக்கும் 41 அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இன்னும் 50க்கு மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தி தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கடுமையான ஒரு அதிர்ச்சியை, துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த செய்தியை அறிந்து கரூருக்கு விரைந்து இறந்தவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சிகிச்சை பெறுபவர்களை எல்லாம் பார்த்து நலம் விசாரித்து அவர்கள் விரைவில் குணமடைய அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு உயிர் பலியான குடும்பத்தினரையும் சந்தித்து அவர்களுக்கான ஆறுதலையும் தெரிவித்துவிட்டு சென்றிருக்கிறார். அவர் பேசும் பொழுது கூட இந்த நேரத்தில் அரசியல் பண்ண விரும்பவில்லை, கூட்டத்தில் ஏற்பட்ட இந்த விஷயங்களுக்கு ஆளுங்கட்சி திமுக அரசு ஒரு சரியான பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளவு உயிர் சேதத்தை தவிர்த்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தை மட்டும் தெரிவித்திருந்தார். இப்போ இந்த 2 நாட்கள் ஆன நிலையில் பல்வேறு இப்போ சமூக வலைத்தளங்களில் நிறைய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்போ நம்ம அதை பார்க்கையில் அடிப்படையாக ஒரு கட்சி பரப்புரைக்கான அனுமதியை வாங்குது, ஆளும் அரசுக்கிட்ட கேட்குது, கரூரில் கேட்குது. அப்போ அங்கே ஒரு கலெக்டர் இருப்பார், போலீஸு எஸ்பி இருப்பார், இவங்ககிட்ட அனுமதி கடிதம் கேட்குறாங்க. இப்போ அந்த அனுமதி கடிதத்தில் ஒரு 10,000 பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு ஃபிகரை தான் அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அவர் ஒரு நடிகர், அவர் நடத்தக்கூடிய பரப்புரையில் எந்த அளவுக்கு அதிகமான கூட்டம் வருகிறது என்று காவல்துறையினர் அவங்களே ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்கணும்ல. அனுமானம் பண்ணக்கூடிய சக்தி இல்லையா காவல்துறையிடம்? பண்ணியிருந்து போதுமான காவல்துறை போலீஸ் பாதுகாப்பு அளித்திருந்தால் நிச்சயமாக இந்த துயர சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம். 500 போலீஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க காவல்துறையில். வந்திருந்ததும் 30,000 பேர்கிட்ட இருப்பாங்க கூட்டம். அவங்களுக்கு எப்படி இந்த 500 பேர் பத்தும்? அப்போ இது முறையான பாதுகாப்பு தராததும் முறையான இடத்துக்கு அனுமதி தராததும் தான் முக்கியமாக இந்த உயிரிழப்புக்கான பெரிய காரணம். இதில் கட்சியை குறை சொல்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம், கலெக்டராக இருக்கட்டும், எஸ்பியாக இருக்கட்டும், அவங்க தான் போதுமான பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அந்த இடத்துல செய்யாத மிகப்பெரிய தவறு. ஆனால் நமது முதலமைச்சர் என்ன செய்கிறாரு, அந்த ஆளுங்கட்சியின் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுற மாதிரி காவல்துறைக்கு உத்தரவிடுகிறார்.
ஒரு நபர் ஆணையத்தை அமைக்கிறாங்க. ஆனால் இந்த ஃபெயிலியரான குறைபாடுடைய இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த இதுக்கெல்லாம் பாதுகாப்பு அளிக்காமல் இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமான அந்த மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் மேலேயோ இல்லை போலீஸ் எஸ்பி மேலேயோ இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏன்? இன்னும் நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்கும் பொழுது இது வந்து திமுகவுடைய அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய மினிஸ்டருடைய சதி செயலோ என்ற பல்வேறு சந்தேகங்களை மக்கள் எழுப்புகிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனையோ கூட்டத்தில் அவரும் பேசிடுறாரு, விஜய் அவர்கள் பேசுகிறார். அப்போல்லாம் ஏற்படாத அந்த கூட்ட நெரிசல், இவ்வளோ பெரிய உயிர் சேதம் கரூரில் மட்டும் ஏன் நடக்குது? அதுவும் குறிப்பாக அவர் அந்த அமைச்சர் விமர்சித்து பேசின உடனே செருப்பு வீசுகிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஆம்புலன்ஸ் உள்ளே வருது. இதைத்தான் அதிமுக பொதுச் செயலாளர் கேட்குறார். அது என்னப்பா எதிர்கட்சி தலைவர் நடத்துகிற கூட்டத்துக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வந்துடுது அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக இந்த ஐயப்பாடு எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வந்த அந்த ஒரு இதில் கூட்டம் வழி விட்டக்கூடிய அந்த விஷயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்னால கூட இந்த நெருக்கடி ஏற்பட்டு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த உண்மையான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வேணும். ஏன்னா ஒரு வேக வேகமான அவசர கதியில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. அதில் நிறைய பேருக்கு வந்து உடலில் காயம் இருக்கிறதா தான் தகவல் இருக்கிறது. அப்போ வந்து மூச்சுத்திணறலை தாண்டி கீழே விழுந்தவங்கெல்லாம் வந்து மிதிப்பட்டு இறந்ததா அந்த செய்திகள்லாம் தெரிவிக்கின்றன. இது முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ கோர்ட் அளவுக்கு விஷயங்கள் போயிருக்கிறது. தவெகவை சேர்ந்தவர்கள் சிபிஐ விசாரணை கோரியிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு மேலே நம்பிக்கை இல்லை, அவங்க எதையாவது மூடி மறப்பாங்கன்ற ஒரு அடிப்படையில் சிபிஐ என்கொயரி கேட்டிருக்கிறாங்க. அடுத்த விஷயங்கள் போக போக தெரியும். இந்த நேரத்தில் அதிமுக என்ற மிகப்பெரிய இயக்கம், 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம், 7 முறை ஆட்சி செய்த இயக்கம், அடுத்து ஆட்சி செய்ய போகிற இயக்கம், எத்தனையோ மாநாடை நடத்தி இருக்கின்றன. அதெல்லாம் இந்த மாதிரி இதை பார்க்கவில்லை. இன்னும் சமீபத்தில் கூட கடந்த ஆண்டு மிகப்பெரிய எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைமையில் மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டில் 13 லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டரும் பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். அதில் சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கலை. ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ வந்து இது 7 முறை ஆட்சி செய்து எத்தனையோ மாநாடு நடத்தி வெற்றி கண்ட ஒரு இயக்கம். எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களுக்கு, எங்களுடைய பொதுச் செயலாளருக்கெல்லாம் அனுபவம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த கூட்டத்தை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இப்பொழுதும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை நெருக்கி 170 தொகுதிக்கு மேலே எங்கள் பொதுச் செயலாளர் வந்து அங்கே மக்களை, பல லட்சம் மக்களை சந்தித்திருக்கிறார். 80 லட்சத்துக்கு மேலே மக்களை சந்தித்திருக்கிறார். அப்போ இங்கெல்லாம் ஏற்படாத இந்த விஷயங்கள் இதில் நடக்குதுன்றதை மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடை மக்களுக்கு கிளப்புது. அதிமுகன்ற ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், ஒரு அரசியல் இயக்கம் எவ்வளவு நேர்த்தியாக தங்கள் கூட்டங்களை நடத்துது அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக மக்களுக்கான ஒரு இயக்கம், சாமானிய மக்களுக்கான ஒரு இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல எடுத்து காமிக்கிறது.
அதனால் நீ வரக்கூடிய காலங்களில் இந்த திமுக அரசு ஒரு முறையான விசாரணை மேற்கொண்டு ஒழுங்கான நடவடிக்கையை, அந்த உண்மையான அந்த பாதிப்புக்கு காரணமான ஆளுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். மாண்பு குடியரசுத் தலைவர், மாண்பு பிரதமர், பாரத பிரதமர் எல்லாருமே இதுக்கு இரங்கல் தெரிவித்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்தியாவில் இது இருக்கிறது. இதில் வந்து எந்தவித குறையும் வைக்காமல் இந்த தமிழ்நாடு அரசு பாரபட்சம் பார்க்காமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.